அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த நிகழ்வானது இங்கே மகரந்தம் கலை இலக்கிய மன்றத்தினுடைய தலைவர் அவர்களின் ஏற்பாட்டில், அவர்களுடைய தலைமையில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே இந்த காயாமோட்டை சித்தி விநாயகர் ஆலயத்தினுடைய மன்றத்திலே, அது அவர்களுடைய மண்டபத்திலே இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு வடக்கு மாகாண பண்பாட்டு அலுவலர் திணைக்களத்தினுடைய நிதி ஏற்பாட்டிலும் எங்களுடைய பிரதேச செயலகமும் இணைந்து இந்த நிகழ்வை மிக சிறப்பாக உங்களோடு இணைந்து செயற்படுத்துவதிலே இந்த இடத்திலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்விற்கு இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய உதவி பிரதேச செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் நிர்வாக உத்தியோகத்தர் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற கோட்டக்கல்வி, முல்லைத்தீவு கோட்டக்கல்வி அதிகாரி அவர்களுக்கும் மற்றும் இந்த மன்றத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற ஆசிரியர்கள், அதிபர்கள், இந்த மன்றத்தினுடைய ஏனைய கோயிலினுடைய நிர்வாக உறுப்பினர்கள் மற்றும் எங்களுடைய பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், அன்பர்கள் மற்றும் மாணவ செல்வங்கள், நலன் விரும்பிகள், பொதுமக்கள் அனைவரையும் நான் இந்த இடத்திலே மாலை வணக்கங்களை கூறிக்கொள்வதோடு, இந்த நிகழ்வானது ஆடிப்பிறப்பை முன்னிட்டு பிள்ளைகளுக்கு இந்த தமிழர்களுடைய ஆடி மாதத்தினுடைய சிறப்பு, ஆடிப்பிறப்பு என்கின்ற ஒரு பண்பாட்டு நிகழ்வை எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் கூறுகின்ற முகமாக தற்போது உண்மையிலேயே அந்த நிகழ்வானது ஒரு அவர்களுக்கு அதை தெரிவிக்கின்ற ஒரு நிகழ்வாக தற்போது காணப்படுகின்றது. முன்னைய காலங்களிலே இது ஒரு பெரிய விழாவாக அந்த ஆடிப்பிறப்பு எப்போது வருகின்றது, நாங்கள் எப்போது கூழ் காய்ச்சி குடிப்போம், எப்போது கொழுக்கட்டை உண்போம் என்கின்ற அடிப்படையிலே அந்த நவாலியூர் சோமசுந்தர புலவர்களுடைய பாடல்களிலே அந்த ஆடிப்பிறப்பினுடைய மகிமை அப்படியே அந்த பாட்டை கேட்கின்ற போதே எங்களுக்கு அந்த சந்தோஷத்தை அதிலே அனுபவித்தது போல இருக்கும். அந்த விடுமுறை இருக்கின்றது எங்களுக்கு பாடசாலையிலே, நாங்கள் விடுமுறைக்கு நிற்போம், இந்த இதனை எப்படி காய்ச்சி குடிப்போம், அம்மா எப்படி செய்வார் என்கின்ற சகல சுவையான விடயங்களையும் அந்த பாடலிலே கேட்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை, ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே என்கின்ற அந்த பாடலினூடாக நாங்கள் இன்று வரை அந்த ஆடிப்பிறப்பை நாங்கள் நினைவு கூறக்கூடியதாக இருக்கின்றது. ஈழத்து தமிழர்களுடைய ஒரு சிறப்பான நிகழ்வாக இந்த ஆடிப்பிறப்பு அமைகின்றது. இது வந்து ஒரு பண்பாட்டு நிகழ்வு. தமிழர்களுடைய பண்பாட்டு நிகழ்வானது எங்களுடைய பிள்ளைகளுக்கு, பிள்ளைகள் ஊடாக, சமூகத்தினூடாக கடத்தப்பட்டு அவர்களுடைய எதிர்காலத்திலேயும் அதனை அவர்கள் நினைந்து செயல்படுத்தக்கூடியதாக இந்த நிகழ்வை நாங்கள் இங்கே உங்களுக்கு தற்போது இப்படி ஒரு நிகழ்வு இருக்கின்றது, இது இப்படி செய்வது என்பதை அறிமுகப்படுத்தும் முகமாக எங்களுடைய பிரதேச செயலகத்தினுடைய உத்தியோகத்தர்களும் இதனை இங்கே கொண்டாடுவதன் மூலமாக நீங்கள் ஆடி மாதத்து சிறப்பை அறிய வேண்டும் என்று இதனை நடாத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வானது உண்மையிலேயே ஆடி மாதம், அதாவது தை மாசத்திலிருந்து 6 மாதங்கள் ஆனி வரையும் அந்த முதல் காலங்களை உத்தராயணம் என்று கூறுவார்கள்.
அதாவது சூரியன் வடதிசை நோக்கி நடக்கின்ற காலம். அந்த காலம் தேவர்களுடைய ஒரு பகல் பொழுதாக காணப்படுகின்றது. அந்த பகல் பொழுது முடிந்து ஆடி மாதத்தினுடைய முதலாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் வரையுமான காலப்பகுதியை தட்சிணாய காலம் என்று கூறுவார்கள். அந்த காலத்திலே தான் அதாவது இந்த உங்களுடைய வெப்பம் மற்றும் உங்களுடைய அதாவது தையில் இருந்து நீங்கள் ஆனி வரையும் ஏற்பட்ட பல விடயங்கள் இங்கே உங்களுக்கு குளிர்ச்சியாக்கப்படுகின்றது. அந்த காண்டாவனம், வெப்பம் போன்ற சூழல்கள் எல்லாம் மாற்றமடைந்து உங்களுக்கு சிறந்த காற்று மற்றும் மகிழ்ச்சியான ஒரு காலமாக இந்த வசந்த காலமாக இந்த காலம் அமைகின்றது. ஆகவே இந்த காலத்திலே ஆரம்பமாக நாங்கள் முதல் நாளை கொண்டாடி அந்த நாளிலே நாங்கள் கூழை குடித்து எங்களை குளிர்ச்சியாக்கி அம்மனையும் குளிர்ச்சியாக்க முழுவதாக இதை கூறுவது என்னன்னு சொன்னால், இந்த ஆடி மாதக்குள் வந்து அம்மனுக்கு தான் கூடுதலாக காய்ச்சுவார்கள். அம்மனுடைய அந்த குளிர்ச்சியை ஏற்படுத்துவதற்கான ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைகின்றது. அந்த அடிப்படையிலே இந்த கூழ் மற்றும் கொழுக்கட்டை அதுகளை நாங்கள் அம்மனுக்கு காய்ச்சி படைப்பது எங்களுக்கு குளிர்ச்சியை தர வேண்டும் என்று. அதே போல பயிர்களை உழுது பயிர் நடுதல் போன்ற சகல செயற்பாடுகளும் இந்த ஆடி மாதத்தின் தொடக்க கால பகுதியிலே நடைபெறுவதை முன்னிட்டுத்தான் இது பாரம்பரியமாக இந்த விழாவானது ஆடி பிறப்பு விழா என்று சொல்லி நாங்கள் எங்களுடைய தமிழர்களுடைய வாழ்வியல் மரபிலே இது ஒரு சிறப்பான நிகழ்வாக நடைபெற்று வருகின்றது. அதனை நாங்கள் தொன்று தொட்டு செயற்படுத்தி வருகின்றோம். அதற்கு எங்களுடைய சமூகம் வந்து பெரிய மதிப்பை கொடுத்திருக்கின்றது. இது வந்து இங்கு மட்டுமில்லை, இந்தியா போன்ற இடங்களிலே மிக சிறப்பாக இந்த நிகழ்வானது கொண்டாடப்படுகின்றது. ஆகவே இந்த ஆடி பிறப்பை முன்னிட்டு நீங்கள் உங்களுடைய நிகழ்வுகள் எல்லாத்தையும் மிக சிறப்பாக செய்திருந்தீர்கள். எங்களுடைய அந்த உத்தியோகத்தருடைய மகள் கூட இதிலே நிகழ்வை நடத்தியுள்ள மகளோ அவருடைய உறவினர், அந்த அடிப்படையில் சின்ன பிள்ளை கூட நாங்கள் மிகச் சிறப்பாக தங்களுடைய நிகழ்வுகளை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய இந்த நிகழ்வுகளுக்கு நீங்கள் இங்கே இந்த அறநெறியின் ஊடாகத்தான் நீங்கள் இந்த நிகழ்வுகளை கூடுதலாக பழகிக் கொள்வீர்கள் என்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அறநெறி வளர்ச்சியைத்தான் நாங்கள் எல்லோருக்கும் கூறிக்கொண்டிருக்கின்றோம். இங்கே எனக்கு முன்னாலே உரையாற்றிய தலைவர் அவர்கள் மிக சிறப்பாக உரையாற்றியிருந்தார். உங்களுக்கு என்ன தேவை, எவ்வாறு உங்களை வளர்க்க வேண்டும் என்று. உண்மையிலேயே தற்போதைய வளர்ப்பானது மிக வேறுபட்ட ஒரு சமுதாய அமைப்பாக வளர்ந்துள்ளது. அதாவது பிள்ளைகள் வந்து தீய பழக்கங்களை கூடுதலாக கற்றுக்கொள்ளக்கூடிய வழிமுறைகள் நிறைய இருக்கின்றது. இப்போது முன்னைய காலங்களிலே குருகுல கல்வி என்ற அடிப்படையிலே குருவினுடைய இதன் கீழே, அதாவது அவருடைய தலைமையின் கீழே குருவினுடைய வீடுகளிலேயே சென்று கற்பார்கள். முந்தைய அரசகுமாரர்கள் எல்லாம் கல்வி கற்கின்ற போது குருவிட்ட கொண்டே விட்டுருவார்கள். அது அரசகுமாரனாக இருந்தானே, ஏழைங்க பிள்ளையா இருந்தானே, எந்த ஒரு உயர்வான ஒருவராக இருந்தாலும் ஒரு குருவிட்ட போய் தான் எல்லாரும் கல்வியை கற்பார்கள். குருவினுடைய வீடுகளிலே போகின்ற போது அவர்கள் அங்கேயெல்லாம் சமமாக மதிக்கப்படுவார்கள். குருண்ட வீட்டுல குரு சொல்ற செயலை செய்யணும், விறகு தூக்கணும், அடுப்பெரிக்கணும், எல்லாரும் சொல்ற வேலையெல்லாம் செய்யணும், படிக்கணும். அப்ப குரு அவருடைய வேலைகள் எல்லாம் செய்து படிப்பித்தலையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பார். அங்கே வந்து யாரும் அரசகுமாரன் என்றோ யாரும் ஏழையின் பிள்ளை என்றோ எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் கல்வியை கற்பார். கற்று அவர்களுக்கு சமமான போதனை நடத்தப்பட்டு அவர்கள் எல்லோரோடும் ஒழுக்கமாகவும் ஒற்றுமையாகவும் அன்பாகவும் பழகுகின்ற பழக்கங்கள் அந்த காலங்களில் இருந்தது. அதையே பின்பற்றி வந்தவர்கள் தற்போது எங்களுக்கு பிள்ளைகளுடைய அந்த மனநிலைகளிலே பல்வேறுபட்ட மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அதாவது பிள்ளைகள் நான் பெரியவன், நீ சிறியவர், எனக்கு அப்படி இப்படி என்று சொல்லியும் அதே நேரம் பிள்ளைகளுடைய மனப்பாங்குகள் வந்து வேறு வேறு வகையிலே திசை திருப்பப்படுகின்றது. அதாவது தற்போது காணப்படுகின்ற தொழில்நுட்ப அறிவுகள் உங்களுக்கு தெரியும். வீட்டிலே போன் இருக்கின்றது, அதே நேரம் உங்களோட வீடுகளிலே டிவி இருக்கின்றது. நீங்கள் என்ன செய்வீர்கள்? உங்களுடைய மனங்களிலே அங்கே கூடுதலாக தேவையற்ற விஷயங்கள் விதைக்கப்படுகின்றது. அதாவது டிவியை போட்டு பார்த்தால் எந்த நேரமும் ஏதாவது ஒரு வகையிலே சூழ்ச்சிகள், எப்படி சூழ்ச்சியின் மூலமாக மற்றவர்களை ஏமாற்றுவது, தண்டுவது என்கின்ற பல பிரச்சனைகளை அங்கே அதிலே காட்டுகின்ற போது உங்களுடைய மனங்களிலும் அந்த மாற்றங்களை அது ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் அதே வேளையிலே முன்னைய காலங்களிலே இங்கே கூறியது போல கதாபிரசங்கங்கள் மற்றும் வில்லிசை பாட்டுகள், கதாகாலட்சேபங்கள் என்ற அடிப்படையிலே புராண படலங்கள் என்று சொல்லி கோயில்களிலே கூடுதலாக பிள்ளைகளுக்கு அந்த கதைகளை கூறுவார்கள். இந்த புராண கதைகளிலே என்னென்ன நடந்தது, எப்படி நடந்தது, வில்வித்தை அது இதெல்லாம் அவர்களுக்கான பழைய கதைகளை சொல்லி அவர்களை அறிவூட்டி அவர்கள் இப்படி வாழ வேணும், இப்படித்தான் இருக்க வேணும், இப்படி நடந்தால் உங்களுக்கு இன்ன பிரச்சனை வரும், இதன் மூலமாக நீங்கள் பாவங்களை சம்பாதிப்பீர்கள் என்று கூறி அங்கே இருக்கின்ற கோயிலே இருக்கின்ற பெரியவர்கள் எல்லாம் உங்களுக்கு அந்த கதாகாலட்சேபம் செய்கின்ற போது, உங்களுக்கு பிரசங்கம் செய்கின்ற போது, அதை தொடர்ந்து கேட்கின்ற போது உங்களுக்கு நாங்கள் நல்லவர்களாக வாழ வேணும், கெட்டவர்களாக இருந்தால் எங்களுக்கு இன்ன இன்ன பாவங்கள் கிடைக்கும் என்பதெல்லாம் ஊட்டப்பட்டது. முதல் பாட்டிமார்கள் எல்லாம் பிள்ளைகளை மடியிலே வைத்து கதைகள் சொல்வார்கள். பிள்ளைகள் கதைகள் கேட்டுத்தான் உறங்குவார்கள். இன்றைக்கு என்ன செய்வார்கள்? பிள்ளைகள் போனை பார்த்து கொண்டிருப்பார்கள். போன்ல என்ன செய்கிறார்கள்? விளையாடுகிறார்கள். அங்கே அவர்களுக்கு எந்த விதமான அறிவும் ஊட்டப்படுவதில்லை. ஆகவே இப்படியான ஒரு சமூகம் இங்கே வளர்ந்து கொண்டிருக்கின்ற போது பிள்ளைகளுக்கு கட்டாயம் இந்த அறநெறி என்பது மிக முக்கியமான ஒன்று என்று நான் இதிலே கூற விரும்புகின்றேன். ஆகவே நாங்கள் அறநெறி பாடசாலைகளை ஊக்குவிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே பாடசாலைகள், அதாவது ஞாயிற்றுக்கிழமைகளிலே டியூஷன் சென்டர்ஸை நடத்த வேண்டாம் என கூறியிருக்கின்றோம். அதே நேரம் பாடசாலை ஆசிரியர்களுக்கு அறிவுறுத்தல் கொடுத்திருக்கின்றோம். பிள்ளைகள் எந்த அறநெறி பாடசாலையிலே கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர்களிடம் இருந்து கேட்டு எங்களுக்கு பதிவு செய்து எங்களுடைய உத்தியோகத்தருக்கு அதனை வழங்குமாறு. ஏனென்றால் பாடசாலை டியூஷன் சென்டர்ஸை நாங்கள் நிறுத்துகின்ற போது பிள்ளைகள் அறநெறி பாடசாலைகளுக்கும் செல்வதில்லை என்று எங்களுக்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே அந்த அடிப்படையிலே உங்களுடைய பிள்ளைகள் எந்த எந்த அறநெறி பாடசாலைகளில் கல்வி கற்கின்றார்கள் என்பதை பாடசாலை ஆசிரியர்கள் எங்களுக்கு எடுத்து தருமாறு நாங்கள் கேட்டிருக்கிறோம். ஆகவே பிள்ளைகள் அனைவரையும் நீங்கள் அறநெறி பாடசாலையில் இணைக்க வேண்டும். அதே நேரம் அறநெறி பாடசாலை ஆசிரியர்களுக்கும் நாங்கள் ஒரு ட்ரைனிங்கை கொடுத்து அவர்கள் என்னென்ன வகையான பாடத்திட்டங்களை உட்படுத்த வேண்டும், பிள்ளைகளை எந்த வகையிலே நடனம், பாட்டு, சங்கீதம் மற்றும் பன்னிசை போன்ற பல நிகழ்வுகளை உள்ளடக்கி அவர்களை சமயத்திலே முன்னேற்ற வேண்டும் என்கின்ற வகையில் அவர்களுக்கும் நாங்கள் பயிற்சிகள் வழங்க இருக்கின்றோம் எங்களுடைய பண்பாட்டு அலுவலர் திணைக்களங்கள் ஊடாக. அதன் மூலம் நாங்கள் எங்களுடைய சமுதாயத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே கூறிக்கொண்டு இந்த ஆடிப்பிறப்பு நிகழ்வை மிக சிறப்பாக மேற்கொள்வதற்கும் எங்களை இந்த நிகழ்விலே கலந்து சந்தோஷமான ஒரு மனநிலை எங்களுக்கு ஏற்படுவதற்கும் இந்த சமுதாயத்திலே இப்படியான நிகழ்வுகளை நாங்கள் சிறப்பாக கொண்டாடுகின்றோம் என்பதை மக்களுக்கு தெரியப்படுத்துவதற்கும் இந்த நிகழ்வை இங்கு ஒழுங்குபடுத்தி செயற்படுத்திய எங்களுடைய பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் மற்றும் இந்த காயாமோட்டை விநாயகர் ஆலயத்தினுடைய உறுப்பினர்கள் மற்றும் இந்த கலை மன்றம் என்பவற்றுக்கும் மற்றும் பிள்ளைகள் இந்த மக்கள் அனைவருக்கும் நான் நன்றிகளை கூறிக்கொள்கின்றேன். நன்றி.